கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். உயிருள்ள வரைக்கும் என்னுள்ளம் துதிக்கும், என்றென்றும் உம்மை பாடுவேன். 10,000 பேர் என்னை தடை செய்ய வந்தாலும் பரிசுத்தரும்மை நான் புகழ்வேன். பெரும் பாடுகள் என்ன வந்தாலும் பெருமிதம் நான் கொள்ளுவேன். பேரன்பின் பிரவாகத்தை நோக்கியே பார்த்து பேரானந்தம் கொள்ளுவேன். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Let's turn our Bibles to Luke 18 and verse 25. For it is easier for a camel to go through a needle's eye than for a rich man to enter into the kingdom of God. லூக்கா 18:25. லூக்கா 18:25. ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்றார். What do we understand from this verse? Mainly, two things I would like to say. First is, wealth can hinder surrender. It means, அதாவது ஐஸ்வர்யம் நம்மை அர்ப்பணிப்பதற்கு தடையாக இருக்கலாம். Riches can easily create self-reliance and pride, making it difficult for one to fully depend on God. நம்ம கிட்ட ஐஸ்வர்யம் இருக்கும் பொழுது நம்மையும் அறியாம நமக்குள்ள அதை சார்ந்து கொள்ளுகிற தன்மை, என்கிட்ட ஐஸ்வர்யம் இருக்கு என்கிற ஒரு பெருமை மனிதனை தேவனை சார்ந்து கொள்ள விடாமல் செய்ய முடியும். But still we know salvation is possible only through God's grace. அதாவது ஐஸ்வர்யவான்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது அப்படின்னு சொல்றார். ஒட்டகம் கூட ஊசியின் காதில் நுழைந்து விடும், ஆனா ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கிறது அரிதா இருக்கும் என்று இயேசு சொன்னார். இதை ஏன் அது அவர் சொன்னார்னா, நீங்க லூக்கா 18:18 அப்பொழுது தலைவன் ஒருவன் அவரை நோக்கி, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அவர் பார்த்தோன்னா சிறு வயதிலிருந்தே அவர் நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு இருக்கிறார். இன்னும் என்கிட்ட என்ன குறைவு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது 23ல வாசிக்கிறோம், அவன் அதிக ஐஸ்வர்யம் உள்ளவனானபடியினால் என்று சொல்லி பார்க்கிறோம். So his riches couldn't enable him to enter into God's kingdom.
But when God transforms hearts, all things are possible with God. அதனால தான் அவங்க சீஷர்கள் கேட்குறாங்க. நீங்கள் பின்னாடி வசனங்களை நீங்கள் வாசித்தீங்கன்னா, ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாக இருக்கும், அப்படியானால் யார் ரட்சிக்க கூடும் என்று அவங்க கேட்குறாங்க. 27வது வசனத்தில், அதற்கு அவர், மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். ஓகே, மனுஷனால இந்த காரியங்கள் கூடாததா இருக்கும், ஆனால் தேவனால கூடும். இதற்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம சகேயுவை குறித்து லூக்கா 19வது அடுத்த அதிகாரத்திலேயே சகேயுவை குறித்து வாசிக்கிறோம். அவன் வந்து அநியாயமாக மற்றவர்களிடத்துல பணம் சம்பாதித்தான், ஐஸ்வர்யவானாக இருந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இங்கே 19:2 ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த சகேயு என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இதற்கு ஆதாரமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யோபு 24:23, though it be given him to be in safety whereon he resteth. அவனுக்கு சுகவாழ்வை கட்டளையிட்டால் அதன் மேல் அவன் நம்பிக்கையாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இருக்கு. But God's eyes are upon their ways. ஐஸ்வர்யம் உள்ளவங்க வந்து அவங்க தவறான வழியில் போனாலும் அவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. அவங்களுடைய வழிகளை எல்லாம் கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. This shows divine oversight. God sees the heart's trust and will ultimately judge whether it is placed in he is placing his trust in riches or in the Lord. அதாவது நம்மக்கிட்ட ஐஸ்வர்யம் இருக்கலாம், ஆனால் நம்ம ஐஸ்வர்யத்தின் மேலே நம்பிக்கை வைக்கிறோமா இல்லாட்டி கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கிறோமாங்கிறத கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பார். சில வேளைகளில் தவறான விதத்தில் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவங்களுக்கு உடனே ஜட்ஜ்மெண்ட் வராமல் இருக்கலாம். அவங்களுக்கு அவங்க சுகவாழ்வை கட்டளையிட்டா அவங்க நல்லா நம்பிக்கையாக அவங்க இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கர்த்தர் வந்து நியாய தீர்ப்பு செய்யும் பொழுது அவர்களால் அதை வந்து நம்ம பார்க்குறோம். உலகத்தில் அநியாயக்காரங்கள் இல்லை துன்மார்க்கர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க செல்வ வாழ்வை அனுபவிப்பாங்க. ஆனால் ஒரு நிமிஷத்திலே அவர்கள் எவ்வளவாய் பாழாய் போகிறார்கள் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். So trusting in riches, it gives you temporary rest, but when you trust in God, it gives you eternal life, நித்திய ஜீவனை தருகிறது. அதனால தான் 1 தீமோத்தேயு 6:17 நம்ம வாசிக்கிறோம். 1 Timothy 6:17, charge them that are rich in this world that they be not high minded nor trust in uncertain riches, but in the living God who giveth us richly all things to enjoy. தேவன் வந்து கிருபையாக நமக்கு என்ன பண்றார்? ஐஸ்வர்யத்தை தருகிறார். இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைப்போம். கர்த்தர் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுப்பார், எதை வேணா கொடுப்பார். கொடுத்த உடனே நம்முடைய நம்பிக்கையை நம்ம ஐஸ்வர்யத்தை தந்த தேவன் மேல தான் வைக்கணுமே ஒழிய அழிந்து போகிற இந்த ஐஸ்வர்யம், இது நிலையற்ற ஐஸ்வர்யம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. There is an adjective given for riches as uncertain riches. அது நிலையற்றதா இருக்கிறபடினாலே நம்ம நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கணும்னா ஜீவனுள்ள தேவன் மேல நம்ம நம்பிக்கை வைப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, அந்த ஐஸ்வர்யமுள்ள அந்த தலைவன் கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் ஐஸ்வர்யத்தின் ஆண்டவரை பிடியில இருந்தபடியினாலே ஆண்டவரே அவனாலே இயேசுவை பின்பற்ற முடியாமல் போனது என்று நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் பொழுது நிலையற்ற அந்த ஐஸ்வர்யத்தின் மேல் நாங்கள் நம்பிக்கையை வைக்காமல் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனாகிய உம்மை நாங்கள் நம்ப எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless.